மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற 22 ஜனவரி 2024 முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம்.
சார், நாளைக்கு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழா அயோத்தியாவில் நடக்க போகுது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
நல்லது தான் ப்ரோ. ஆக்சுவலாக வந்து ராமாயணம் is oldest ஒரு இது புராணம். ஸோ ஒரு 17 lakhs வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு புராணம். இப்போ நான் ஹனுமான் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டதுனால ஹனுமானோட வேல்யூஸ் என்ன, ராமரோட வேல்யூஸ் என்ன, சில பேர் அது இதாக பார்ப்பாங்க, சில பேருக்கு அது பிடிக்கும், சில பேர் அது அவங்களோட ஓன் கன்சர்ன். பட் ஆனால் வந்து நம்புறவங்களுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு பெரிய இதுவாக தான் இருப்பாங்க. ஒரு வைப்ரேஷன்ஸு, ஒரு ரெவர்பரேஷன், அப்புறம் வந்து ஒரு ரெசனேஷன் எல்லாமே இருக்கும். என்டையர் இந்தியாவே எக்ஸைட்டடாக இருக்குது, விராட் கோலி எக்ஸைட்டடாக இருக்கார். ஸோ நாம எக்ஸைட்டடாக தானே இருக்கணும்.
முக்கியமான நல்ல விஷயம் இது. ஆயிரக்கணக்கான வருஷங்கள் கழிச்சு நடக்கிறது. பூமி, பாரத பூமிக்கு நல்லது நடக்கும். இதனால எல்லாருக்கும் இது பார்க்குறவங்க நேராக போய் பார்க்கட்டா கூட டிவியில் பார்த்தாலாவது அது ரொம்ப புண்ணியம் உண்டு.
கண்டிப்பாக வரவேற்கிறோம். இதில் ஒன்றும் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
அயோத்தி ராமர் கோயில் வந்து 500 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய விமோச்சனம் கிடைச்சிருக்கு. நமக்கு வந்து பெரிய வரப்பிரசாதம். நான் 2 வாட்டி போயிட்டு வந்திருக்கேன் அயோத்திக்கு. நம்ம கோயிலை வந்து பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாமியை போய் பார்க்கணும். சின்ன சிலை தான், சீத்தை ராமர் இருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்.
ராம ஜென்மபூமி வந்து திரும்பி வந்து உருவாய் திரும்பி ஸ்ரீராமர் வந்து பிரதிஷ்டை பண்ணப்படுறது. பகவான் விஷ்ணுவோட அவதாரம் உலக நன்மைக்காக உலகத்திற்கு வந்து சாந்தம், பொறுமை, அந்த நல்ல பாவனைகள் எல்லாமே வந்து தன்னோட வாழ்க்கை மூலமாக உணர்த்திருக்காரு. ஸோ அவரோட நகைக்கண்கள் வந்து நாளைக்கு திறக்கப்படும் போது உலகத்துக்கே அவர் பார்த்து உலகத்துக்கே பார்வை கொடுத்து எல்லாரையும் நல்ல வழியில் நடத்தி செல்லணும்.
எங்கள் ஜெனரேஷன் இது ஒரு பொன்னான காலம். ராமர் வந்து அயோத்தி கட்டி எல்லாருமே அவரெல்லாம் பெரிய மோடி அவங்கெல்லாம் வந்து திறந்து வைக்கிறது ஒரு நினச்சி பார்க்காத ஒரு சந்தோஷம். ராமர் வந்து மீண்டும் திருப்பி வரான்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வரணும் அயோத்திக்கு.
இந்த ராமர் கோயில் இந்த பிரச்சனை வந்து ஒரு 40-50 வருஷமா எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துட்டு இருக்கேன். என்னோட லைஃப் டைம்ல நான் வந்து இந்த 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 பிரச்சனைக்கு தீர்வே வரும் அப்படின்னு நான் எதிரே பார்க்கல. Because டீனேஜ்ல இப்போ படிக்கும்போது, ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது இப்போ என்ன ஒரு பெரும்பாலும் இதுனாக்கா இது ஒரு இன்ட்ராக்டபிள் ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனே கிடையாது. அண்ட் இதில் வந்து நிறைய அரசியல் அதெல்லாம் வந்துச்சு. பட் ஒரு விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ராப்ளம், இந்த ராமர் கோவில் வந்ததே வந்து இந்த அரசியல்னால தான் நம்மளுக்கு வந்து இந்த ராமர் கோவிலே கிடைச்சிருக்கு. இந்த அரசியல் நடக்கலை அப்படின்னாக்கா நம்ம சொசைட்டியில் டிவோட்டிஸ், ராம பக்தரை நம்ம வந்து வெறும் TV serial, Ramayana Ramananda Sagar TV serial மட்டும்தான் பார்த்துருக்கோம்.
உங்க வாழ்நாள்ல ராமர் கோயிலை பாத்துருவோம்னு நினைச்சு பாத்தீங்க?
போயிருக்கேன்.
போயிருக்கீங்க?
போயிருக்கேன்.
அங்க போய் சீதா அன்னதானம் பண்ற இடம், நீங்க ஏதாவது அன்னதானம் பண்ணுங்கன்னா அந்த கோவில்லாம் இடிச்சிருக்கிட்ட போயிருக்கேன், அந்த இடத்த மிதிச்சிருக்கேன். ஆனா இப்ப கட்டடம் கட்டி இன்னொரு தடவை பார்க்கணும். முன்ன நடந்த மாதிரி நம்ம நாடு ராமராஜ்யம் நடக்கணும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. அயோத்தியில வந்து ராம ஜென்ம பூமி வந்து கோவில் கட்டுறது வந்து ரொம்ப காலமாக வந்து தடையாக இருந்தது. அது வந்து அரசாங்கம் எல்லாருடைய ஒரு முயற்சியினால் இப்போ வந்து ராமருக்கு மிக பிரம்மாண்டமான முறையில் கோவில் கட்டி அங்கே வந்து ராமர் பாலராமர் வந்து பிரதிஷ்டை பண்ணி எல்லாருக்கும் வந்து அவர் வந்து அருள்பாலிக்க போகிறார். மிகவும் சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. எல்லா உலகத்தில் இருக்க எல்லாருக்கும், இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா பக்த கோடிகளுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப வரப்பிரசாதமான ஒரு காரியம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ராம ஜென்ம பூமின்றது வந்து நல்லது தான் மக்களுக்கு. இந்து மக்களுக்குன்றது ஒரு பூமி மாதிரி, புண்ணிய பூமி மாதிரி, எல்லா சமுதாயம் இருக்க மாதிரி நம்மளுக்கு ஒரு சமுதாயத்தில் இந்தியாவில் ஒன்று இருக்குது அப்படின்னு உருவாக்கிட்டாங்க.
இது நல்ல விஷயம். ரொம்ப நாளாக போராடி அந்த இடத்த மீட்டு அங்கே அந்த குழந்தை ராமரை பிரதிஷ்டை பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த ராம ஜென்ம பூமி ராமர் கோயில் வருவது மிகப்பெரிய ஒரு நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு.
சுமாராக ஒரு 500 வருஷமாக இதுக்காக போராடி ஜனங்கள் எவ்வளோ 1 லட்சத்துக்கு மேலே ஜனங்கள் இதாகி இறந்து போய் சண்டையில் இதாகி கடைசியில் அந்த ஒரு விதமாக இப்போ 1992 ஏதோ ஒரு விதமாக அதை முடிஞ்சு அந்த வேண்டிய இல்லாத ஒரு இடத்த அழித்து அப்புறமா இப்போ ராமர் கோயில் கட்டுறார். முதல்ல மோடிஜி வந்துட்டு தன்னுடைய சொந்த முயற்சியாலையும் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய ஒரு முயற்சியாலையும் ஜனங்களுடைய பக்தாதிகளுடைய ஒரு இதாலையும் ராமர் கோயில் இப்போ கட்டப்படுறது.
நீங்க நியர் ஃபியூச்சர்ல அயோத்தியா போற மாதிரி பிளான்ஸ் இருக்கா?
நியர் ஃபியூச்சரில் பிளான்ஸ் இருக்குது. ஆனால் சேஃப்டியும் பார்த்துக்கணும். இல்லை ஒரு 2 or 3 months வரக்கூடாதுன்னு சொல்லி பாரத பிரதமர் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நியர் ஃபியூச்சர் வரவேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. போகணுங்கிற எண்ணம் இருக்குது. இப்போ ஃப்ரீயாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நினச்சா கூட ராமர் கூப்பிட்டா தான் நம்மளும் போக முடியும்.
இத்தாலியன் பாஸ்தாவை சென்னையில் சாப்பிட்றதுக்கும் இத்தாலியில் போய் சாப்பிட்றதுக்கும் உள்ள வித்தியாசம் தான் ராமர் கோயிலுங்கிறது. இங்கே நம்ம இத்தனை நம்ம ஏரியா சுற்றி நிறைய ஷட்டில் கோர்ட் இருக்க மாதிரி எவ்வளோ ராமர் கோயில் இருந்தாலும் ஒரிஜினலாக, ஏன்னா நான் இதை வந்து விருந்தாவனில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிருஷ்ணர் பிறந்த இடத்துக்கே போய் அங்கே இருக்கிற கிருஷ்ணர் பக்தர்களோட பேசி அவங்களோட அந்த ட்ரான்ஸ்னு ஒன்று இருக்கும்ல, நமக்கு கேரி ஆகும் இல்லையா? ஸோ நாம் ஒரிஜினலாக ஒன்று பண்ணுறதுக்கும் ரீமேக் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான்.
கண்டிப்பாக அதான் இந்த இதுக்கு நாளன்னைக்கு போகலான்னு இருக்கேன். நான் போய் பார்க்க தான் போகிறேன்.
நாளைக்கு அயோத்தியா போற மாதிரி?
ஆமாம், குடும்பத்தோட போக போகிறோம்.
கண்டிப்பாக இப்போ வந்து இனாகிரேஷன் வந்து நடந்ததுனால கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ சீக்கிரமே அயோத்தியா போகிற மாதிரி பிளான் இருக்குது. ஏற்கனவே இப்போ பிளான் இருந்தது போகிறதுக்கு. ஆனால் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா அங்கே வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது அண்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து இப்போ ஷார்ட் டைமில் வந்து பண்ண முடியாது போயிட்டு. ஸோ சரி கொஞ்சம் டைம் கொடுத்து எல்லாமே செட்டில் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக அயோத்தியாவுக்கு போய் ராமரை வந்து அங்கேயும் வந்து தரிசனம் பண்ணணும்.
இருக்கு அந்த பண்ணிருக்கீங்க.
மார்ச் பிளான் பிளான் அந்த அபிப்பிராயம் தான் போவோம். எங்களுக்கு பிரசாதம் அங்கேருந்து வந்திருக்கு. அந்த எந்த பிரசாதம் அர்ச்சதை வந்துட்டு பத்திரிகையும் வந்தது, அர்ச்சதையும் வந்திருக்கு.
பிளான் பண்ணிருக்கோம்.
22ஆம் தேதி எல்லாமே விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு அந்த
ஏன்னா இப்போ இல்லைங்களா, இப்போ க்ரௌட்ல போக முடியாது, நல்லா சேவிக்க முடியாது. அதனால மார்ச் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
இல்லை, அயோத்தியா போகலான்னு தான் ஒரு பிளான் தான் இருக்கு. பட் இப்போ ஆஃப்டர் 22nd 25th அப்புறம் வரலாம்னு சொல்லியிருக்காங்க பப்ளிக். ஸோ கண்டிப்பாக போவோம்.
கண்டிப்பா இருக்கு. இந்துவா பிறந்த எல்லாருமே வந்து அங்க வந்து போய் அவரை வந்து, அதாவது புண்ணிய பூமி, அதில் வந்து அங்க போக முடியலனாலும் அந்த அயோத்திய மண்ணை மிதிச்சாலே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு பாக்கியம், அவ்வளோ புண்ணியம்.
எங்களுக்கு வந்து ரொம்ப போக ஆசையாக தான் இருக்குது. ஆனால் பார்க்கணும். ஏன்னா அயோத்திங்கிறது வந்து ஒரு புனித ஸ்தலம், எல்லாத்தையும் பொன்னான காலம். அது வந்து நமக்கு கொடுத்து வைக்கல.
பிஜேபி இல்லைன்னா ராமர் கோயில் அங்க நினைவே இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இருக்காது, மோடியால தான் கண்டிப்பா. அது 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 ஷுவர். ராமராஜ்யம் சொன்ன மாதிரி ராமர் வந்து அவரால் தான் வந்திருக்கிற கோயில், வேற யாராலும் கிடையாது.
கருத்து சொல்ல விரும்பல, அதெல்லாம் சொல்லக்கூடாது, அது அரசியலாக்க விரும்பல. இருந்தாலும் நல்லது. அது எப்படியோ பகவான் யார் உள்ளத்துலேயே புழுந்து முயற்சி எடுத்திருக்காங்க.
அவங்க அதுக்காக முயற்சி எடுத்திருக்காங்க.
இது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
அதை பத்தி நான் விமர்சனம் பண்ண வரல. எல்லாருக்கும் கிடைச்சிருக்குது, எல்லாருக்கும் பொதுவானது, அவ்வளவுதான்.
கண்டிப்பா முடியாது. ஏதோ அவங்கெல்லாம் இருந்து ஸ்டெப் எடுக்கவே தான் வந்து இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு.
கண்டிப்பாக ஆகாது, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இது எவ்வளோ பேர் ஆண்டுட்டாங்க. அதாவது என்ன சொல்றது, ரொம்ப அவங்களுடைய முன்னணியெல்லாம் 2017லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டெப் எடுத்து அப்படியே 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதெல்லாம் உண்மையாலுமே சாத்தியமே கிடையாது.
இது வந்து பல நூறு வருஷம் மேல ஆயிடுச்சு இந்த கோவில் திறக்கிறதுக்காக. அதனால நல்ல பாடுபட்டு ஏதோ ஒருத்தர் கட்சின்றது போல எல்லாமே சேர்ந்து சிறப்பாக பண்ணி.
100 வருஷம்
இதுக்கு அரசியல் சாயம் பூசக்கூடாதுன்னு.
ஆமா ஆமா ஆமா, அரசியல் வரக்கூடாது. எல்லாமே ஒரு மொத்தமா இருந்து நம்ம இந்தியா அப்படின்னு இருக்கணும்.
Not possible. இது வந்து எப்படின்னா it's like ordained, like இது வந்து ஒரு அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவர் கையால தான் நடக்கணும்னு மாதிரி தான் இது எல்லாமே டெஸ்டினி அப்படிதான் இருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி தான் இது பண்ணணும்னு இருக்கு. ஸோ அவருக்கு கொடுப்பனே அது, is blessing for him.
கண்டிப்பா வந்து அவருடைய முயற்சி வந்து நிறைய இருந்திருக்கு. ஸோ இதுல வந்து பிஜேபியோட முயற்சி வந்து ரொம்ப ரொம்ப இருந்திருக்கு. ஏன்னா எந்த முன்னாடி இருந்த கவர்மெண்ட் வந்து இது வந்து ஒன்றும் இது பண்ண முடியல. ஓகேல, அவங்களால முயற்சி பண்ணி எதுவும் பண்ண முடியல. இந்த கவர்மெண்ட் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து நிறைய பண்ணி மோடி வந்து நிறைய நிறைய முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் வந்து இப்போ சொல்ல போனால் அவர் வந்து 15 நாள் விரதம் இருந்து இப்போ வந்து நேற்றுக்கு சென்னையில் இருந்தார். இன்னைக்கு வந்து ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாத சுவாமியை வந்து தரிசனம் பண்ண போகிறார். அதை முடிச்சுட்டு ராமேஸ்வரம் வந்து போயிட்டு அங்கிருந்து ராமர் எப்படி வந்து அது மாதிரி பயணம் பண்ணார். ராமர் வந்து அரங்கநாதர், அதாவது ரெங்கநாதருடைய குலதெய்வம். ஸோ அதனால அவரை தரிசனம் பண்ணிட்டு ராமேஸ்வரம் போய் அங்கேருந்து தான் ராமர் வந்து இலங்கையை நோக்கி இது பண்ணார். ஸோ அதனால அங்கே போயிட்டு அங்கேருந்து வந்து நம்ம வந்து திருப்பி அயோத்திக்கு வர்றார். அதனால அவருடைய முயற்சி வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஜாஸ்தி.
மோடிஜிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவரால் தான் இந்த இது பண்ண முடிஞ்சுது. இவர் இல்லைன்னா எப்போ இந்த ராமர் கோயில் வந்திருக்கும்னு சொல்ல முடியாது.
அதனால இது கட்சி இது ஒன்றும் இல்லை. இது வந்து பொதுவாக ராமர் எல்லாருக்கும் போதும், எல்லா ஜனங்களுக்கும் போதும்.
ஏதோ அவராக பகவானாக அவரை அனுப்பிச்சு இந்த ஒரு இதை நடத்தி கொடுத்தாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான.
அது நிச்சயமாக சாத்தியமே இல்லாத ஒன்று.
இப்போ எதிர்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, இது ராமர் கோவில் திறப்பு விழாவா இல்லாம பாஜகவோட பொலிட்டிக்கல் நிகழ்ச்சியா மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து ராமர் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம்.
ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொலிட்டிக்கல் ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணது யாரு? Who initiated this first? So they need to take the if the accusation is correct, the accusation should be hurled to the right people. அவங்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. So now it the roles have reversed now. So இவங்க வந்து இப்போ வந்து இது culmination of the long struggle. Okay, இது ஒரு நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா இந்த மூமெண்ட் தான் பார்த்துட்டு இருக்கோமே தவிர, இந்த ராமர் கோயிலுங்கிறது இந்த 500 இயர்ஸ் மக்கள் நிறைய பேர் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. Like unsung heroes are there. மழை காலத்தில், வெயிலில், பனியில் அங்கே இருக்கிற சந்த் யோகிஸ்லாம் வந்து அங்கே இருந்திருக்கிறாங்க அந்த டயத்தில். ஸோ இது வந்து they have reclaim that glory now back to this, for this country, for this civilization. இந்த சனாதனத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, இது ஒரு சிம்பலிசம் you know.
Sir, அதாவது நம்ம வந்து அரசியல் பேசணும் அப்படின்னா அரசியல் வந்து எல்லாத்தையும் அரசியலாகக்கூடாது. வந்து ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு இது உண்டு, ஓகேவா? ஸோ அதனால வந்து நம்ம எல்லாருடைய உணர்ச்சிகளையும் மதித்து இதை வந்து ஒரு நல்ல தொண்டு, நல்ல காரியம், தெய்வ காரியமாக, ஆன்மீகமாக நினைக்கணுமே ஒழிய இதை வந்து நம்ம வந்து அரசியலாக்கி அதனால் பயனடைகிறவங்களுக்கு நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. நோ கமெண்ட்ஸ்.
இதுல அரசியல் சாயம் பூசக்கூடாது.
ஆமாம், கண்டிப்பாக இது வந்து தெய்வீக இது. ஸோ அதனால வந்து அது அரசியலாக்க விரும்பக்கூடாது, அவ்வளோதான்.
நல்ல விஷயம்.
இது ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்டா மாத்திட்டாங்க அப்படிலாம்.
அதெல்லாம் இல்லை, இது பியூர் ஆன்மீகங்க. அவங்கவுங்க கடவுளுக்கு கும்பிட்றத பொறுத்த வந்து மனசுல ராமரை நினைச்சது வேணா ராமர், அப்புறம் அரசியல் நினைச்சா அரசியல்.
பாஜக நிகழ்ச்சின்னு இது சொல்ல முடியாதுங்க. இப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்து அறநிலையத்துறையை எடுத்துட்டு இவங்க ஆட்சி நடத்தி பார்க்கட்டுமே. இந்த அறநிலையத்துறைங்கிற ஒன்று இல்லாமல் இந்த குற்றம் சாட்டுறவங்க யாருன்னு எனக்கு தெரியுங்க. இந்த அறநிலையத்துறையை எடுத்துப்படலாமே. தமிழ்நாட்டு இப்போ பகுத்தறிவு இது கடவுளே இல்லைங்கிற ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த அறநிலையத்துறையை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? அதை தூக்கி விட்டோம், தூக்கி விட்டு இவங்க ஒரு நாளைக்கு ஆட்சி இருப்பாங்கன்னு பார்த்துருவோமா?
இது ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்டா மாறுது அப்படின்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்களே.
இல்லை, இது பக்தி தான்.
கிடையவே கிடையாது. இது என்னென்னா எந்த எத்தனையோ வருஷமாக இருந்து அதை முகமது இவர் அழிச்சுட்டு இவங்க அழிச்சாங்க.
ராமர் எவ்வளோ வருஷம்
யார் அழிச்சாங்கிறது கொஸ்டின் இல்லை. ஆனால் அது அந்த இடத்த அழிக்கப்பட்டது, புனர்நிர்மாணிக்கப்பட்டது.
புனர் ஆறுது.
அது என்னன்னா காலக்கிழமையில பிஜேபிக்காரங்க அதை எடுத்து பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களே ஒழிய இது இந்துக்களுடைய எழுச்சியால் ஏற்பட்ட ஒரு கோவில் தான்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.